தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் தமிழகம் முழுவதும் உள்ள முப்பத்தி ஆறு சுங்கச்சாவடிகளில் கட்டணத்தை உயர்த்தி உள்ளது. மக்களவை தேர்தலுக்கான மாதிரி நடத்தை விதிமுறைகள் முடிவடைந்து விட்ட நிலையில் இந்த கட்டண உயர்வு அமலுக்கு வந்துள்ளது. இதனால் பெங்களூரு மற்றும் தமிழகத்தின் தெற்கு மற்றும் மேற்கு மாவட்டங்களுக்கான பயண செலவுகள் அதிகரிக்கும். குறிப்பாக பரனூர், வானகரம், சூரப்பட்டு, கிருஷ்ணகிரி, மாத்தூர் உள்ளிட்ட முப்பத்தி ஆறு சுங்கச்சாவடிகளில் சுங்க கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. இதுகுறித்து tamilnadu முற்போக்கு நுகர்வோர் மைய தலைவர் டி சடகோபன் கூறுகையில், இவ்விலை உயர்வு நியாயமற்றது. பரனூர் சுங்கச்சாவடி வழியாக தான் காய்கறிகள் சென்னைக்கு வருகின்றன. இந்த கட்டண உயர்வால் போக்குவரத்து செலவுகள் அதிகரித்து மக்கள் மிகவும் பாதிக்கப்படுவர் என்று குறிப்பிட்டார். தமிழகத்தில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு இயல்பை விட மூன்று டிகிரி குறைவாகவோ அல்லது இயல்பை ஒட்டியோ வெப்பம் இருக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. நகர்ப்புற நெரிசலை குறைக்கவும் மெரினா கடற்கரையில் இருந்து எல்லியட் கடற்கரை வாயிலாக சுற்றுலாவை மேம்படுத்தும் விதமாகவும் இருநூற்று எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பில் சென்னை மெரினாவில் இருந்து பெசன்ட் நகர் பீச் வரையில் நான்கு புள்ளி ஆறு கிலோமீட்டருக்கு ரோப் கார் சேவை பணிகள் விரைவில் தொடங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுகுறித்து தேசிய நெடுஞ்சாலைகளில் லாஜிஸ்டிக் மேனேஜ்மெண்ட் அதிகாரி கூறுகையில், மாநில அரசாங்கத்திலிருந்து இந்த திட்டத்திற்கு கொள்கை ரீதியான அனுமதியை பெற்றுள்ள போதும் தற்போது நடைமுறையில் உள்ள தேர்தல் மாதிரி நடத்தை விதி காரணமாக விரிவான சாத்தியக்கூறு அறிக்கையை முன்னதாக தயாரிக்க முடியவில்லை. விரிவான அறிக்கை தயார் செய்யப்பட்டவுடன் இத்திட்டத்திற்கான டெண்டர் விடப்படும் என தெரிவித்துள்ளார். ஐநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகள் கொண்ட இந்திய நாடாளுமன்றத்திற்கான தேர்தல் கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி கடந்த ஜூன் ஒன்றாம் தேதி வரை ஏழு கட்டங்களாக நடைபெற்றது. இதில் tamilnadu மற்றும் புதுச்சேரி மாநிலங்களில் மொத்தம் நாற்பது தொகுதிகளில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முதல் கட்டமாக தேர்தல் நடைபெற்றது. இந்த தேர்தலில் பதிவான ஓட்டுகள் இன்று எண்ணப்பட்டு வருகிறது. இந்த பணியில் முப்பத்தி எட்டு ஆயிரத்து ஐநூறு பேர் ஈடுபட்டுள்ளனர். வாக்கு எண்ணிக்கையானது காலை எட்டு மணிக்கு அனைத்து மையங்களிலும் தொடங்கி முதலில் தபால் வாக்குகள் எண்ணப்பட்டு பின்னர் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களில் பதிவான வாக்குகள் எண்ணும் பணிகள் தொடங்கப்படுகிறது. வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் ஒவ்வொரு மேஜையிலும் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டு வாக்கு எண்ணும் பணி தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் மையங்களில் அரசியல் கட்சி முகவர்கள் மற்றும் தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்பட்ட அடையாள அட்டை கொண்ட பணியாளர்கள் மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்படுகிறார்கள். ஒவ்வொரு சுற்று வாக்கு எண்ணிக்கை முடிந்த பின்னும் தேர்தல் முடிவுகளை இந்திய தேர்தல் ஆணையத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளமான results dot E C I dot government dot in என்ற இணையதளம் வாயிலாக தெரிந்து கொள்ளலாம். இது மட்டும் இல்லாமல் ஓட்டர் ஹெல்ப்லைன் என்ற செயலியை பிளே ஸ்டோரில் டவுன்லோட் செய்து தேர்தல் முடிவுகளை அறிந்து கொள்ளலாம்.
கடந்த சனிக்கிழமை மக்களவை தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகின. பெரும்பாலான கருத்து கணிப்பு முடிவுகள் மீண்டும் பாஜக ஆட்சி அமைக்கும் என்றே கூறின. இந்த சூழலில் இந்திய பங்குச்சந்தை வாரத்தின் முதல் நாளான நேற்று உச்சத்தை எட்டியது. பங்கு வர்த்தகம் காலை தொடங்கிய போதே சென்செக்ஸ் இரண்டாயிரத்தி எழுநூற்று எழுபத்தி எட்டு புள்ளிகளை எட்டியது. அதனால் எழுபத்தி ஆறாயிரத்து எழுநூற்று முப்பத்தி எட்டு புள்ளி எட்டு ஒன்பது புள்ளிகள் என்ற ஆல் டைம் உச்சத்தில் வர்த்தகமாகியது. நிப்டி ஐம்பதாயிரத்து எண்ணூற்று எட்டு புள்ளிகளாக ஏற்றம் கண்டது. இதனால் இருபத்தி மூவாயிரத்து முன்னூற்று முப்பத்தி எட்டு புள்ளி ஏழு பூஜ்ஜியம் புள்ளிகளில் வர்த்தகமாகியது. பல்வேறு பொதுத்துறை நிறுவனங்களின் பங்குகள் மீதான விலை கிடுகிடு ஏற்றம் கண்டது. அதோடு டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு சுமார் நாற்பத்தி மூன்று பைசா ஏற்றம் கண்டது. மேலும் தேர்தல் முடிவுகள் இன்று வெளியாக உள்ள நிலையில் பாஜக கூட்டணி முன்னூற்று ஐம்பது இடங்களுக்கு மேல் கைப்பற்றினால் பங்கு வர்த்தகம் வரலாறு காணாத உச்சத்தை அடையும் என துறைசார் வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக பொதுத்துறை நிறுவனங்கள், அதானி, முகேஷ் அம்பானி நிறுவனங்களின் பங்குகள் மிகவும் முக்கியத்துவம் பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பால் விலையை லிட்டருக்கு இரண்டு ரூபாய் அதிகரித்து amul நிறுவனம் அறிவித்துள்ளது. உற்பத்தி செலவுகள் அதிகரிப்பு மற்றும் பால் உற்பத்தியாளர்களுக்கு நியாயமான லாபம் வழங்குதல் போன்றவற்றை காரணங்களாக amul நிறுவனம் கூறியுள்ளது. இந்த விலை ஏற்றத்தின் மூலம் amul கோல்டு அரை லிட்டர் பாக்கெட்டின் தற்போதைய விலை ரூபாய் முப்பத்தி நான்காக உள்ளது. இது முன்பு ரூபாய் முப்பத்தி மூன்றாக விற்பனை செய்யப்பட்டது. அதே சமயம் ஒரு லிட்டர் பாக்கெட் ரூபாய் அறுபத்தி எட்டாக விற்கப்பட உள்ளது. இதற்கு முன்பு ரூபாய் அறுபத்தி ஆறாக விற்பனை செய்யப்பட்டது. அதே போல amul பசும்பாலின் அரை லிட்டர் பாக்கெட் ரூபாய் இருபத்தி எட்டுக்கு பதிலாக இருபத்தி ஒன்பதுக்கும் அதன் ஒரு லிட்டர் பாக்கெட் ரூபாய் ஐம்பத்தி ஆறுக்கு பதிலாக ஐம்பத்தி ஏழுக்கும் விற்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமல்ல, amul டாசாவின் அரை லிட்டர் விலை முன்பு ரூபாய் இருபத்தி ஏழாக இருந்தது, இப்போது ரூபாய் இருபத்தி எட்டாக உயர்ந்துள்ளது. அதன் ஒரு லிட்டர் பாக்கின் புதிய விலை ரூபாய் ஐம்பத்தி ஆறாக உள்ளது. முன்பு அது ரூபாய் ஐம்பத்தி நான்காக இருந்தது. amul ஸ்லிம் என்ற ட்ரிம் பாலின் அரை லிட்டர் விலை ரூபாய் இருபத்தி ஐந்து ரூபாயாகவும் ஒரு லிட்டர் விலை நாற்பத்தி ஒன்பது ரூபாயாகவும் உள்ளது. இதனைத் தொடர்ந்து மதர் டைரி நிறுவனமும் பால் விலையை உயர்த்தியுள்ளது. மக்களவை தேர்தலுக்கு முன்பாகவே அமைச்சர்கள் கூட்டத்தில் பேசிய பிரதமர் modi, புதிய ஆட்சி அமைந்ததும் முதல் நூறு நாட்களில் செய்ய வேண்டிய திட்டங்கள் குறித்த அறிக்கையை தாக்கல் செய்யும்படி கூறியிருந்தார். அதுபோல ஒவ்வொரு துறையின் சார்பில் செய்ய வேண்டிய பணிகள் குறித்தும் பட்டியல் தயாரிக்க அறிவுறுத்தி இருந்தார். இந்நிலையில் பிரதமர் modi நேற்று முன்தினம் ஏழு கூட்டங்களில் பங்கேற்றார். அதில் முதல் நூறு நாட்களில் செய்ய வேண்டிய பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டத்தில் விரிவாக விவாதித்து முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன. அது தவிர நாட்டின் பல்வேறு பகுதிகளில் ஏற்பட்டுள்ள பருவநிலை தாக்கத்தின் சீரமைப்பு பணிகளை மேற்கொள்ளவும் பிரதமர் உத்தரவிட்டார். நாளை ஐந்தாம் தேதி உலக சுற்றுச்சூழல் தினத்தை ஒட்டி சிறப்பு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்வது தொடர்பாகவும் அதிகாரிகளுடன் பிரதமர் modi ஆலோசனை நடத்தினார்.
ஜம்மு காஷ்மீரில் நேற்று காலை பயங்கரவாதிகளுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே என்கவுண்டர் நடந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். புல்வாமா மாவட்டத்தில் உள்ள நிகாமா பகுதியில் பயங்கரவாதிகள் நடமாட்டம் இருப்பதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பெயரில் தேடுதல் வேட்டை துரிதப்படுத்தப்பட்டது. தேடுதல் வேட்டையின் முடிவாக அந்த பகுதியில் இரண்டு தீவிரவாதிகள் பதுங்கி இருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனால் புல்வாமா மாவட்டத்தின் நிஹாமா பகுதியில் என்கவுண்டர் ஆபரேஷன் தொடங்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அனைத்து வகையான கிரிக்கெட்டில் இருந்தும் ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார் இந்திய கிரிக்கெட் வீரர் kedarjadav. மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்த முப்பத்தி ஒன்பது வயதான kedarjadav இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபது வரையில் இந்திய அணியில் விளையாடியவர். இரண்டாயிரத்தி பத்தொன்பது உலக கோப்பை தொடரிலும் விளையாடியிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று I P L சீசனில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிக்காக விளையாடியிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது சீசனில் அவர் பங்கேற்கவில்லை. இந்நிலையில் அனைத்து வகை கிரிக்கெட்டில் இருந்தும் ஓய்வு பெறுவதாக அவர் அறிவித்துள்ளார். என்னுடைய தொழில்முறை கிரிக்கெட் பயணத்தில் நீங்கள் வெளிப்படுத்திய அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி. மூன்று மணியில் இருந்து அனைத்து கிரிக்கெட்டில் இருந்தும் என்னை ஓய்வு பெற்ற வீரராக கருதுங்கள் என இன்ஸ்டா பதிவில் தெரிவித்திருந்தார். இந்திய அணிக்காக எழுபத்தி மூன்று ஒரு நாள் மற்றும் ஒன்பது டி டுவெண்டி போட்டிகளில் விளையாடியுள்ள இவர் மொத்தமாக ஆயிரத்தி ஐநூற்று பதினோரு ரன்களை எடுத்துள்ளார். ஏழு அரை சதம் மற்றும் இரண்டு சதங்களை சர்வதேச கிரிக்கெட்டில் பதிவு செய்துள்ளார். ஒரு நாள் கிரிக்கெட்டில் இருபத்தி ஏழு விக்கெட்களை கைப்பற்றியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் தோனியும் இதே ஸ்டைலில் தனது சர்வதேச கிரிக்கெட்டின் ஓய்வு குறித்த முடிவை தெரிவித்திருந்தார். இமயமலைக்கு ஆன்மீக பயணம் மேற்கொண்டுள்ள நடிகர் rajinikanth கரடு முரடான மலைப்பாதையில் நடந்து சென்று பாபாஜி குகையில் இடைவிடாமல் இரண்டு மணி நேரம் தியானம் செய்தார். அங்கு வந்திருந்த சுற்றுலா பயணிகள் rajiniயுடன் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். கடந்த இரு தினங்களுக்கு முன்பு பிரதமர் modi இதேபோல் விவேகானந்தர் பாறையில் தியானம் செய்திருந்தார்.